நடிகர் விஜய் ஆண்டனி நடிப்பில் உருவான மார்கன் திரைப்படம் திரையரங்குகளில் வெளியாகியுள்ளது. சென்னையில் ஒரு இளம்பெண் வித்தியாசமான முறையில் வில்லனால் கொல்லப்படுகிறார். வித்தியாசம் என்றால் ஒரு ஊசியை அப்பெண் மீது செலுத்தியதும் சில நொடிகளிலேயே உடல் முழுவதும் கருப்பாகி மரணம் நிகழ்கிறது. இந்த கொலை சம்பவத்தை காவல்துறை விசாரிக்கும்போது, இதேபோல் ஒரு வழக்கை எதிர்கொண்ட காவல்துறை அதிகாரியான விஜய் ஆண்டனிக்கு தகவல் செல்கிறது. உடனடியாக இந்த வழக்கை அவர் கையிலெடுக்கிறார். கொலையான அன்று ஒரு இளைஞர் சிசிடிவி கேமராவில் பதிவாக, அவரை தேடி விஜய் ஆண்டனி செல்கிறார். அந்த இளைஞருக்கும் இக்கொலைக்கும் தொடர்பு இருக்கிறதா என விசாரணையை ஆரம்பிக்கும் விஜய் ஆண்டனி சில திருப்பங்களை சந்திக்கிறார். இறுதியில் கொலையாளி யார்? வித்தியாசமான முறையில் உடலை கருப்பாக்கிக் கொல்வதற்கான காரணம் என்ன என்கிற மீதக் கதையே மார்கன். படத்திற்கு முதலில் கனன மார்கன் என்றே பெயரிட்டிருந்தனர். அதன் பொருள் சித்தர்கள் அகராதியில் காற்றின் வழியே பயணிப்பவன் என்கின்றனர். படத்தின் பெயருக்கு ஏற்ப இக்கதையில் அப்படி ஒரு வித்தியாசமான கதையைச் சொல்லியிருக்கிறார் இயக்குனர் லியோ ஜான் பால். ஆன்மீகத்தையும் அறிவியலையும் இணைக்கும் சரடு போல் திரைக்கதை வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு கொலைக்கு பின் இருக்கும் மனித ஆணவமும் அதை முறியடிக்கும் தனித்திறமையுமாக கதாபாத்திரங்கள் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன.